Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை போதும் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும், உங்க வாழ்க்கை முழுவதுமாக மாறி போகும். இப்போ நம்ம பைபிள்ல மத்தேயு
எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். பாருங்க எப்படி
ஆண்டவரே, குஷ்டரோகி ஒருத்தர் வாராரு. வந்து ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே உமக்கு சுத்தமானா சித்தமானா என்னை வந்து சுத்தமாக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, குஷ்டரோகி வெகு காலமா அந்த வியாதியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அந்த குஷ்டரோகி வியாதி வந்தாலே எல்லாராலும் ஒதுக்கப்படுவாங்க, தீட்டு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைப்பாங்க. குடும்பத்துல வர யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட வியாதியில இருக்கிற அந்த மனுஷன் ஆண்டவற்றை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவரை பார்க்கிறாரு, ஏசப்பா உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த குஷ்டரோகி ஆண்டவற்றை கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் எனக்கு சுத்தமும் சித்தமுண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ஒரு வார்த்தை, அந்த சுத்தமாகு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொன்ன அடுத்த செகண்டே அந்த குஷ்டரோகி அந்த வியாதியெல்லாம் நீங்கி சுத்தமா ஆறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை என் வாழ்க்கையில அழுத்திக்கிட்டே இருக்கு. இந்த வேதனையில இருந்து என் வாழ்க்கை என்னைக்கு நிம்மதி கிடைக்கும்? என் வேதனை என்னைக்கு மாறும்? நான் என்னைக்குமே இந்த வேதனையோட கண்ணீரோட தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம நிறைய டைம் என்ன செய்வோம், கவலைப்படுவோம், கண்ணீர் வடிப்போம். ஆண்டவர் சமூகத்துல அப்பா என்னுடைய வியாதியை மாற்றி போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம கேட்டு கதறின நாட்கள் உண்டு. இன்னைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும் போதும் ஏசப்பா என் வாழ்க்கை மாறும், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையை மாற்ற, என் கண்ணீரை துடைக்க நீங்க உங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் போது கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இன்னும் ஒரு நிகழ்வை நம்ம பைபிள்ல பார்க்கலாங்க. என்ன நிகழ்வு அப்படின்னா, லாசரு மரிச்சு போன அந்த லாசரு, அந்த லாசரு உயிர்த்தெழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சித்தம் வச்சிருந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த லாசரு மரிச்ச நியூஸ அவளுடைய சகோதரிகள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறாங்க. தெரியப்படுத்தின உடனே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, லாசரு எழும்பி வா. பாருங்க, எழும்பி வா அப்படிங்கும்போது அந்த எழும்பி வா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்கு, ஒரு ஜீவன் இருக்கு. அந்த மரிச்சு போன லாசரு எழும்பி உயிரோட வாராரு. அப்போ இந்த ஆண்டவருடைய வாயிலிருந்து எழக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜீவன் இருக்கு. உங்க வாழ்க்கை இன்னைக்கு இருண்ட நிலைமையில தகர்ந்து போய், ஐயோ என் வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லை, எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் வியாதி, எப்படியாவது நான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணி எப்பவுமே நான் இருண்ட வாழ்க்கையிலே வாழணும் அப்படின்னு வாழ்ந்துட்டு தான் நான் இருக்கேன். எனக்கு எப்போ விடிவு காலம் வரும், எப்போ என் இருண்டு போன வாழ்க்கையில ஒரு ஒளி வரும் அப்படின்னு சொல்லி நீங்க வெகு காலமா நீங்க கண்ணோ கண் கலங்கி சோர்ந்து போய் நீங்க வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்க தகர்ந்து போயிருக்கீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் அருமை அருமையான மகளே, என் அருமையான மகனே, எழும்பி வா. இருண்ட வாழ்க்கையில் வாழ்ந்தது போதும், நீ எழும்பி வா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து தாங்க சொல்றாரு. இருண்டு போய் துவண்டு போன வாழ்க்கை வாழ்ந்தது போதும், நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய், நான் உன்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி உங்களை தேற்றி அரவணைக்கிற தேவனா அவர் இருக்கிறாரு. மரிச்சு போன லாசருவ உயிரோட ஜீவனோட எழுப்ப கிருபை பாராட்டின ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை நிமித்தமாக வாழ்ந்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய அவரால முடியாதான்? ஒரு அதிசயத்தை செய்ய அவரால முடியாதான்? கண்டிப்பா முடியுங்க, கண்டிப்பா முடியும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தின் தேவனா உங்களுக்குள்ள வர நீங்க ஒன்னே ஒண்ணுதாங்க பண்ணணும், அவருக்கு இடம் கொடுங்க.
எழும்பி வா அப்படின்னு சொன்னாரு ஆண்டவர் லாசருவை பார்த்து. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? பாவப்பிடியிலிருந்தும் சாபப்பிடியிலிருந்தும் என் மகளே, என் மகனே எழும்பி வா அப்படின்னு சொல்றாரு. நம்ம எழும்பி வரும்போது ஆண்டவர் அங்க அற்புதம் செய்ய முடியும், அதிசயம் செய்ய முடியும். ஏன்னா அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அவர் சொன்னாருன்னா எந்த ஒரு இருண்ட வாழ்க்கையா இருக்கலாம், சோர்ந்து போன வாழ்க்கையா இருக்கலாம், எந்த வாழ்க்கையா இருந்தாலும் அவர் கண்டிப்பா அற்புதத்தின் தேவன். அற்புதம் பண்ண அவரால முடியும். இப்போ இந்த வீடியோவை ஒரு மகள் பார்த்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையில பிரிவு என்னும் ஒரு சோர்வு, அந்த பிரிவை குறிச்சு மனவேதனையோட என்னுடைய வாழ்க்கையில எப்ப அற்புதம் நடக்கும், எப்ப அதிசயம் நடக்கும், நான் பிரிஞ்சு போன என் வாழ்க்கை ஒன்று சேராதா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கண் கலங்கி கொண்டு பார்த்துட்டு இருக்கிற அருமையான மகள் ஜான்சி, உங்களை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கிறார். ஜான்சி, உங்க வாழ்க்கையில இருண்டு போன துவண்டு போன உங்க வாழ்க்கையில பழையபடியும் ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் இன்றைய நல்ல நோக்கமா இருக்கிறாரு. நீங்க ஆண்டவருக்கு முழு இருதயத்தோட நன்றி சொல்லுங்க. இனி உள்ள வாழ்க்கையாவது அப்பா என்னுடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை வெளிவிளக்கா மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நீங்க இன்னைக்கு கேட்கும் போது உங்க வாழ்க்கை துவண்டு போன உங்க வாழ்க்கை பழையபடியும் ஒளிவிளக்கா மாறப்போகுது. கலங்காதீங்க. வாழ்க்கையில போராட்டம் எல்லாமே சகஜம்தாங்க. இப்படி துவண்டு போய் அழுது புலம்பிட்டு எத்தனையோ முறை நீங்க மனிதர்கள்ட்ட போய் புலம்பிருக்கீங்கல்ல, வேதனையோட நீங்க அழுதுருக்கீங்கல்ல, உங்களை சுத்தி எல்லாரும் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா உங்களை வாழ வழிகாட்டல இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து உங்க வாழ்க்கைய ஒளி விளக்கா மாற்ற போறாரு. நீங்க கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை வேலைய எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள், தோல்விகள் அப்பா, அதை பார்த்து சோர்ந்து போய் கண்ணீரோட ஜெபிக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எப்படி தொழுநோயாளிக்கு என்னுடைய சுத்தமாக அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை சொன்னீங்களோப்பா, அதே வார்த்தைகளை சொல்லி அப்பா அந்த வாழ்க்கையில இருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. துவண்டு போன வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கரம் பிடித்து நடத்த போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.